இவங்க எல்லாரும் இந்த முத்திரைகளை செய்து பழக்கப்படுத்தி வந்தார்களானால் வாழ்வில் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் நம்ம கையில் தான் இருக்குது. வேறு எங்கேயுமே நாம் போக வேண்டாம். நம்மளுடைய மனமும் நமது கையும் ஒழுங்காக தொழில்பட்டால் நம்மால் வாழ முடியும் அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கின்றது இந்த முத்திரை. என்கிட்ட இருக்கக்கூடிய குடிப்பழக்கமாக இருக்கட்டும், போதை பழக்கமாக இருக்கட்டும், அல்லது அடுத்தவங்களை பழி செய்து ஏதாவது ஒன்று சம்பாதிக்கிற மாதிரி உண்டான எண்ணமாக இருக்கட்டும், அல்லது எனக்கு இந்த காரியம் நியாயமான காரியம் எனக்கு நடைபெற்று தர வேண்டுங்கிற எண்ணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த முத்திரையை நாம் ஒரு நாளைக்கு 48 நிமிடம் 4 வேளையாக செய்வதன் மூலமாக இந்த முத்திரையின் மூலமாக பலன் பெறலாம். இந்த முத்திரையை பயன்படுத்தி தான் ஹிப்னாட்டிசம் மெஸ்மரிசம் செய்கிறவர்கள்லாம் இந்த முத்திரையை பயன்படுத்தி செய்வதாக ஒரு ஆய்வு சொல்கின்றது. என்றும் இளமையாக இருப்பதற்கு இது நன்றே தரும் ஒரு ஞான மாமருந்து. நம்ம வேற யாரையும் தேடி எதற்காகவும் போய் நம்ம நம்மளுடைய கைப்பணத்தையோ நம்மளுடைய பொருளையோ நம்ம இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை யாரும் எதுவும் செஞ்சிருவாங்கங்கக்கூடிய பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. அதற்கான ஒரு சிறந்த முத்திரையும் பயிற்சியும் இது. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கிடைக்கும். இப்போ அவங்களுக்கு ஒரு மன உறுதிப்பாடு வேணும். ஆழ் மனதில் மன உறுதிப்பாடு இல்லாமலே குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றார்கள். அந்த ஆழ் மன உறுதிப்பாடு இல்லாத குழந்தைகள் இந்த முடிவுகளை கண்டு அச்சமடைகின்றார்கள். தேர்வு முடிவுகள் என்னவாக இருக்கும் என்னவாக இருக்கும்னு ஒரு கவலை வேறு. தேர்வு முடிவுகள் வந்த பிறகு அவங்க பட்டுன்னு ஒரு முடிவுக்கு, அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. தனக்கு இந்த உலகத்தில் வாழவே தகுதி இல்லையோ அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இவங்க எல்லாரும் இந்த முத்திரைகளை செய்து பழக்கப்படுத்தி வந்தார்களானால் வாழ்வில் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் நம்ம கையில் தான் இருக்குது. வேறு எங்கேயுமே நாம் போக வேண்டாம். நம்மளுடைய மனமும் நமது கையும் ஒழுங்காக தொழில்பட்டால் நம்மால் வாழ முடியும் அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கின்றது இந்த முத்திரை. அதாவது எல்லா அருளாளர்களும் பட முடியாது இனி துயரம் பட முடியாது, படமாட்டேன் இனி துயரம் படமாட்டேன், எனக்கு துயரமே கிடையாது, நான் படமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதனால்? அவர்கள் அவர்களையும் நம்பினார்கள், அவர்களை ஆட்கொண்ட தலைவனையும் நம்பினார்கள். அதனால் அவர்களுக்கு அந்த உறுதிப்பாடு இருந்துச்சு. இப்போ நமக்கு நம்ம பேர்லேயும் நம்பிக்கை இல்லை, நம்மளுடைய ஆசிரியர்கள் மேலே நம்பிக்கை இல்லை, நம்மளுடைய பெற்றோர்கள் மேலே நம்பிக்கை இல்லை, நம்ம சமுதாயத்தின் மேலே நம்பிக்கை இல்லை. நம்ம வேக வேகமாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். இப்போ அதிலிருந்து நாமே நமக்கு உதவி, நம்மளால் எல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு முத்திரை. இந்த முத்திரைக்கு பெயர் குபேர முத்திரை அப்படின்னு பேர். இந்த 3 விரல் நுனிகளையும், அதாவது இது அக்கினி சம்பந்தப்பட்டது, இது வாயு சம்பந்தப்பட்டது, இது ஆகாயம் சம்பந்தப்பட்டது. ஏற்கனவே முத்திரைகள் நம் வகுப்பில் நம்ம சொல்லியிருக்கும்போது நிறைய முத்திரைகள், இதனுடைய தொடர்பாடான முத்திரைகளை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த மூன்று விரல்களும் ஒருங்கிணைந்து இந்த இரண்டு விரல்களும் நீர் சம்பந்தப்பட்டதும் நிலம் சம்பந்தப்பட்ட இரண்டு விரல்களையும் உள்ளங்கைக்குள் மடக்கி கொண்டு இந்த மூன்று விரல்களையும் இணைத்து வைத்து கொண்டு நாம் நமது துடை மீது இந்த மூன்று விரல்களையும் மடித்து ஃபெதர் டச்சுன்னு சொல்லக்கூடியது. இது inner conscious mind, subconscious mind அப்படிங்கக்கூடிய இரண்டு மனநிலைகளிலும் இது செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்தது. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கே எல்லாரும் வந்து அந்த படிக்கிற குழந்தைங்கள்லாம் நாம் நல்லா படிக்கிறோமோ படிக்கலையோ நமக்கு தெரியலை, ஆனால் யார் மேலேயாவது பழியை சுமத்திட்டு நாம் வந்து சுகம் காணணும் அப்படிங்கக்கூடிய மனோபாவத்தை எல்லாருமே வளர்த்துக்கிட்டாங்க. இல்லை, நம்மளுடைய குறை நாம் கண்டுக்கிட்டோம்னா நம்ம திருந்தி அமைவதற்கு ஒரு சந்தர்ப்பம். அப்படி நம்ம குறையை நம்ம கண்டு திருத்தி அமைப்பதற்கும் நமக்குள்ளே ஏதோ ஒரு ஈவில் ஸ்பிரிட், அதாவது நம்மளுக்கு அறியாமலே ஒரு கெட்ட சக்தி நம்மகிட்ட இருக்குது, நம்மை சூழ அது இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அந்த தீய சக்திகளை போக்குவதற்கு முருங்கை இலை இது மிகப்பெரிய சாதனமாக அமைகிறது. வேதாளம் முருங்கை மரம் ஏறியது அப்படின்னு சொல்லுவாங்க. தீய சக்திகளை துடைத்து எரியக்கூடியதுக்கு ஒரு உறுதிப்பாடு தேவைப்படுது. அது வேதாளம் முருங்கை ஏறியதுன்னு சொல்லுவாங்க. அந்த முருங்கை இலையை நாம் உதிர்த்து இப்படி மாதிரி பொரியலுக்கு செய்கிற மாதிரி உதிர்த்து வச்சுருக்கிறோம். இதில் கல் உப்பு வச்சுருக்கிறோம். கல் உப்புங்கிறது நம்ம எல்லோரும் வீட்டில் வைக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய சமையல் உப்பு. அது எல்லோரும் தூள் உப்பாக பயன்படுத்துவாங்க. நம்ம கல் உப்பு எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் நம்மளுடைய இறை நம்பிக்கைக்காக வேண்டி நாம் இதில் உபூதி வச்சுருக்கிறோம். அவங்கவுங்க எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய சமய கோட்பாட்டிற்கு தகுந்த எந்த ஒரு பிரசாதத்தையும் அவங்க வச்சுக்கலாம். இதில் நம்ம இதில் வந்து இப்போ உபூதி வச்சுருக்கிறோம். இந்த மூன்றையும் ஒரே பாத்திரத்தில் நம்ம இணைக்கிறோம். இந்த உபூதிக்கு மேலே இந்த முருங்கை இலையை போடுறோம், இந்த முருங்கை இலைக்கு மேலே இந்த கல் உப்பை போடுறோம். இந்த மூன்றையும் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இது மிக்ஸ் பண்ண பிறகு நாம் செய்யக்கூடிய முத்திரை குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரனுடைய தன்மை என்ன அப்படின்னா, நம்மளை ஆழ் மனதுக்குள்ளே எந்த தீய சக்தி இருந்தாலும், குடிபோதையாக இருக்கட்டும், பான்பராக் போன்ற போதை வஸ்துக்கள் போடுவதாக இருக்கட்டும், அல்லது பிறரை பழி சொல்லும் குணமாக இருக்கட்டும், எந்த தீய குணங்கள் நம்மகிட்ட இருக்குதோ அதை நம்மை நாம் உணரக்கூடிய தன்மை எனக்கு வேணும், அதிலிருந்து வெளியாகக்கூடிய தன்மை வேணும் அப்படிங்கக்கூடிய ஆழமான ஒரு நம்பிக்கையை வைத்துக்கொண்டு இந்த இரண்டு விரல்களையும் மடித்துக்கொண்டு இந்த மூன்று விரல்களை இவ்வாறு வைத்துக்கொண்டு இப்போ இந்த கையில் நான் வந்து இந்த மூன்றையும் மிக்ஸ் பண்ணி, அதாவது முருங்கை இலை, உப்பு, உபூதி மூன்றையும் கலந்து உள்ளங்கைக்குள் அந்த மூன்றையும் நான் வைத்துக்கொள்ளும். இப்போ வச்சுட்டு இந்த இரண்டு விரலையும் அதில் மடக்கி வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு உள்ளங்கைக்குள்ளேயும் நான் இதை வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மூன்று விரல்களும் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த இரண்டு விரல்களும் அந்த நான் எடுத்த அந்த கலவைகளுக்குள்ளே இருக்குது. இப்போ நான் வெகு அமைதியாக, இப்போ நம்ம வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். முதுகுத்தண்டு வழக்கம் போல் நிமிர்ந்திருக்க வேண்டும்.
கழுத்து தொங்க விடக்கூடாது. தொடைக்கு மேலே இந்த 2 விரல்களையும் ஃபெதர் டச்சாக வைத்து கொள்ள வேண்டும். ஆழ் மனதில் நாம் இந்த முத்திரை வேலை செய்வதற்கான நேரத்தை கொடுக்க வேண்டும். ஒரு முத்திரை குறைந்தபட்சம் 48 நிமிடம்னு கணக்கு சொல்கிறாங்க அருளாளர்கள். நம்ம இதில் எவ்வளோ நேரம் செய்யணும்னு நம்ம இப்போ திருமூலர் திருமந்திரத்தை படிச்சுட்ருக்குறோம். அதில் எவ்வளோ நேரம் செய்யணும்னு போடலை, ஆனால் என்னென்ன முத்திரைகள் என்னென்ன பலன் தருகின்றது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. எப்படியும் 48 நிமிஷம் ஒரே நேரத்தில் எல்லாராலும் இருந்து செய்ய முடியாது. அதனால் அதை 4 பங்காக பாவித்து கொண்டு 12 12 நிமிடமாக ஒரு முத்திரையை செய்யலாம். அதிலும் எங்களால் ஒன்ற முடியாதுன்னு நினைக்கிறவங்க 6 6 பகுதிகளாக செய்யலாம். ஆனால் நான் நினைத்ததை சாதிப்பேன், எனக்கு இது தேவை அப்படின்றது நான் நியாயமான கோரிக்கையாக இருக்கிற பட்சத்தில், அடுத்தவங்களை கெடுக்காது இருக்கிற பட்சத்தில், நான் குறைந்த மார்க் வாங்கிட்டேன் என்னால் இனிமேல் உயிர் வாழ முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் வாங்கிய இந்த மதிப்பெண் கொண்டு நான் எந்த துறை சார்ந்து நான் வாழ வேண்டும் அப்படிங்கிறத நாம் இறைவனுக்கும் நமக்கும் உண்டான ஒரு கடப்பாடாக நினைத்து கொண்டு, நான் எந்த துறையில் சென்றால் எனது வாழ்வு முன்னேறும் அப்படிங்கக்கூடியதை மனதில் வச்சுட்டு யாரும் எதுக்காக வேண்டி பயப்பட வேண்டியதில்லை. நமது வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் நமது கையில் தான் அப்படிங்கக்கூடிய உறுதிப்பாடை வச்சுட்டு நாம் இந்த முத்திரையை ஒரு நாளைக்கு 12, ஒரு வேளைக்கு 12 நிமிடம் வீதம் 4 வேளைகள் செய்து வந்தோமானால் நம்மளுடைய தேர்வு நேரம் நெருங்கி வரும்போது நம்மளுடைய மதிப்பெண்கள் வரப்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவத்தை இறைவன் நமக்கு தருவான். இது தேர்வெண்ணுக்கு மட்டுமல்ல, என்கிட்ட இருக்கக்கூடிய குடிப்பழக்கமாக இருக்கட்டும், போதை பழக்கமாக இருக்கட்டும், அல்லது அடுத்தவங்களை பழி செய்து ஏதாவது ஒன்று சம்பாதிக்கிற மாதிரி உண்டான எண்ணமாக இருக்கட்டும், அல்லது எனக்கு இந்த காரியம் நியாயமான காரியம் எனக்கு நடைபெற்று தர வேண்டுங்கிற எண்ணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த முத்திரையை நாம் ஒரு நாளைக்கு 48 நிமிடம் 4 வேளையாக செய்வதன் மூலமாக இந்த முத்திரையின் மூலமாக பலன் பெறலாம். இதுக்கு மட்டும்தான் பலனா அப்படின்னா, இந்த இது பீனியல் சுரப்பி அப்படிங்கக்கூடிய சுரப்பியை சுரக்க வைத்து ஆன்ம தேடலுக்கு முயலக்கூடிய ஆன்மாக்களுக்கு மிகுந்த ஒரு முன்னேற்றத்தை தருகின்றது இந்த சுரப்பி. அது மட்டுமல்லாமல் பீனிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மூக்கிலிருந்து இடையீடு இல்லாமல் சளி தொந்தரவு வந்துக்கிட்டு இருக்கு, தும்மல் வந்துட்டுருக்கு, கண் இமையை சுற்றி வட்ட கருவளையம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். என்றும் இளமையாக இருப்பதற்கு இது நன்றே தரும் ஒரு ஞான மாமருந்து. எண்ணிய எண்ணியாங்க எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். என்னுடைய எண்ணம் திண்ணமாக இருக்கிற பட்சத்தில் எனக்கு அனைத்து நலனும் தரும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையை தரக்கூடிய முத்திரை இந்த முத்திரை. இந்த முத்திரையை பயன்படுத்தி தான் ஹிப்னாட்டிசம் மெஸ்மரிசம் செய்கிறவர்கள்லாம் இந்த முத்திரையை பயன்படுத்தி செய்வதாக ஒரு ஆய்வு சொல்கின்றது. அப்போ இந்த முத்திரையை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து நீங்கள் நிறைந்த மதிப்பெண் வாங்கணும், ஒழுக்க சீலராக இருக்கணும், பண்பாடுடன் வாழணும், பெற்றோர்களுக்கு அவர்களுக்கு தேவை அறிந்து ஒழுகணும் அப்படிங்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த முத்திரையை குறைஞ்சபட்சம் ஸ்கூல் போகும்போது ஒரு 12 நிமிஷம் காலையில், 12 நிமிஷம் சாயங்காலம் கூட செய்ய சொல்லலாம். இந்த 24 நிமிஷத்தில் ஒன்றும் அவங்களுக்கு கெட்டு போகிறதில்ல. இந்த உறுதிப்பாடோடு செய்து வந்தார்களானால் அவர்கள் நினைத்ததெல்லாம் இருக்கும். உடல் நலம் பெறும், அது எல்லாத்தையும் விட மனநலமும் கிடைக்கும். இப்போ நமக்கு தேவை, நம்ம எந்த முடிவு எடுத்தானாலும் மிக ஆழமான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நமது போராட்ட குணத்தை விடுத்து நியாயமான கோரிக்கைகளுக்கு நம் உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தக்கூடிய முத்திரை இந்த முத்திரை அப்படிங்கக்கூடியதுனால இதை நீங்கள் செஞ்சு வந்துட்டு இந்த முத்திரை செய்து முடித்த பிறகு இதை காலில் மிதிபடாமல் ஏதோ ஒரு பேப்பரில் சுற்றியோ அல்லது வீட்டில் தோட்டம் இருந்துச்சுன்னா வீட்டு தோட்டத்திலேயோ இதை போடலாம் நம்ம. அப்படி வீட்டு தோட்டம் இல்லாதவர்கள் இதை தாளில் சுற்றி நாம் வந்து காலில் மிதிப்படாத இடத்துல அந்த குப்பையிலையோ இதுலேயோ நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து இது இது இதுக்கு மட்டும் பயன்படக்கூடியதில்லை. வீட்டை சுற்றி ஏதோ ஒன்று ஒரு ஈவில் ஸ்பிரிட் இருக்குது அப்படின்னு நம்ம நம்புகிறோம் அப்படின்னா அந்த ஈவில் ஸ்பிரிட்டை போக்குறதுக்கு 4 கார்னர்லேயும், ஈசானியம்ங்கக்கூடியது வடகிழக்கு மூலை, அப்புறம் தென்கிழக்கு மூலைங்கிறது அக்கினி மூலை, தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது கன்னி மூலை, வடக்கு மேற்கு மூலைங்கிறது வாயு மூலை. இந்த 4 மூலைகள்லையும் ஒரு வீட்டில் 4 கால் இருந்ததுன்னா 16 மூலைகள். ஒவ்வொரு மூலைக்கும் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மூலைகளில் இந்த அளவுக்கு ஒரு உப்பு, கொஞ்சம் விபூதி, இதை நம்ம கையில் வச்சுருக்கதை அப்படியே ஒரு பேப்பரில் வச்சுட்டு இரவு தூங்கும்போது அந்த 4 கார்னர்லேயும் இதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம நிம்மதியாக தூங்கிட்டோன்னா காலையில் எழுந்திரிச்சு இதை அந்த பெருக்குமாறு படாமல் அப்படியே ஒரு பேப்பரில் சுற்றி அதை எடுத்து போட்டு அந்த இடத்துல உப்பு பட்டிருக்கிறதுனால அந்த இடத்த தொடச்சிடணும். ஒரு 12 நாளைக்கு நம்ம வீட்டில் அந்த எல்லா கார்னர்லேயும் இதை வச்சு வந்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் போயிடும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்திகள் போவதற்கு முத்திரையும், வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்திகள் போவதற்கு 4 மூலைகளிலையும் இதை வைக்க வேண்டும். அப்படி வச்சுட்டு நீங்கள் இதை பண்ணினீங்கன்னா நம்ம வேறு யாரையும் தேடி எதற்காகவும் போய் நம்ம வந்து நம்மளுடைய கைப்பணத்தையோ நம்மளுடைய பொருளையோ நம்ம இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை யாரும் எதுவும் செஞ்சிருவாங்கங்கக்கூடிய பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. அதற்கான ஒரு சிறந்த முத்திரையும் பயிற்சியும் இது. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி.